அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சரியாக சென்ற வாரம் இன்றைய தினத்திலே ரமதானுடைய தலைப்பிறையை கண்டு இதே இரவிலே தராவிகளுடைய முதல் நாளை நாம் கொண்டாடினோம். அல்லாஹுடைய மிகப்பெரிய கருணையினால் இன்றைய தினம் 8வது தராவீகை நிறைவேற்றிவிட்டு 8வது நோன்பை நோக்கக்கூடிய உயர்வான ஒரு அமலை எதிர்பார்த்தவர்களாக நாம் எல்லாம் இருக்கின்றோம். இந்த மாதத்திலே திட்டமிட்டு நன்மைகளை குவிக்க வேண்டும் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் மனதில் கொள்ள வேண்டும். மறுமை நாளையிலே சொத்துக்கள் சுகங்கள் பற்றியெல்லாம் யோசிக்க முடியாது. மறுமை நாளையிலே சொத்துக்கள் இவ்வளவு, சுகங்கள் இவ்வளவு என்பதையெல்லாம் யோசிக்க முடியாது. வசதி வாய்ப்புகளிலே நான் இப்படி இருந்தேன், நான் அப்படி இருந்தேன் என்றெல்லாம் சொல்ல முடியாது. மஹஷர் மைதானத்திலே ஹசனாத் செய்யாத், நல்லவைகள் கெட்டவைகள் குறித்து தான் பேசப்படுமே தவிர நான் இப்படி இருந்தேன், நான் அப்படி இருந்தேன் என்றெல்லாம் உலகத்திலே பேசப்பட்ட செய்திகள் எதுவுமே அங்கே எடுபடாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டதின் காரணமாகத்தான் அல்லாஹு தாலா பகுத்து உணரக்கூடிய ஆறாவது அறிவை வைத்து ரமதானுடைய மாதத்திலே, ஏனைய மாதங்களை போன்று அல்லாமல் ரமதானுடைய மாதத்திலே நம்முடைய வாழ்க்கை நெறிமுறைகள், நம் மீது இருக்கக்கூடிய, நமக்கு கல்புக்கு உள்ளே இருக்கக்கூடிய தக்குவா, இறை அச்சம், தௌபாவிலிருந்து தௌபா செய்வது, பாவத்திலிருந்து மீள்வது, நன்மை செய்வது, தான தர்மங்கள் செய்வது, நல்ல வார்த்தைகளை பேசுவது, கெட்ட வார்த்தைகளை பேசாமல் இருப்பது, நல்ல பார்வைகளை பார்ப்பது, கெட்ட பார்வைகளை பார்க்காமல் இருப்பது, கெட்ட பேச்சுக்களை பேசாமல் திருக்குர்ஆன் போன்ற வசனங்களை ஓதி நன்மைகளை திட்டமிட்டு சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்பதை தான் இந்த மாதம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. பொதுவாகவே இன்ன உம்மத்தி யுஹிப்பூனல் ஹம்ச வயன்சௌனல் ஹம்ச, எனது உம்மத்துமார்கள் 5 விஷயங்களை பிரியப்படுகின்றார்கள், 5 விஷயங்களை மறந்து விடுகின்றார்கள். யுஹிப்பூனல் மால வயன்சௌனல் ஹிசாப, பொருள் வேண்டும், பொருள் வேண்டும், பொருள் வேண்டும் என்று சொல்லி அதை விரும்புகின்றார்கள். ஆனால் சேர்த்த அந்த பொருள் எப்படி சேர்த்தாய், எந்த வழியாக வந்தது, நல்ல வழியில் வந்ததா, கெட்ட வழியில் வந்ததா, நீ சேகரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பொருளுக்கு உனக்கு கணக்கு இருக்கின்றது, கேள்வி கணக்கு இருக்கின்றது. கேள்வி கணக்கை மறந்து விடுகின்றோம், பணத்தின் ஆசையிலே அதை பிரியப்படுகின்றோம். யுஹிப்பூனல் குசூர வயன்சௌனல் குபூர, மாட மாளிகைகள் விலாவாரியாக சொல்ல வேண்டுமானால் எத்தனையோ லட்சங்களை போட்டு வீடுகளை கட்டுகின்றோம், அலங்கரிக்கின்றோம், வீடு மாட மாளிகைகளை கட்டுகின்றோம், பிள்ளைக்காக, தாய்க்காக, தந்தைக்காக, மகனுக்காக என்று சொல்லி வீடுகளை அலங்காரம் செய்து மாளிகைகளாக மாற்றி சுகபோகத்தோடு வாழுகின்றோம். ஆனால் கபருடைய வாழ்க்கையை மறந்து விடுகின்றோம்.
இது நான் இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, யுஹிப்பூன துன்யா வயன்சௌனல் ஆஹிரா. உலகத்தை விரும்புகின்றோம், நிரந்தரமான உலகம் இல்லை என்பதை ஒவ்வொரு வீட்டிலுமே அல்லாஹ் தஆலா ஆதாரத்தை வைத்திருக்கின்றான். என்னுடைய தந்தை இல்லை என்பது என் வீட்டிலே தெரியும், என் குடும்பத்தார்களுக்கே தெரியும். என் தந்தை இருந்திருந்தால் நான் மரணிக்கவே மாட்டேன் என்று அவருக்கு பிறந்த குழந்தைகள் எல்லோருமே சொல்லலாம். ஆனால் யாருமே நிரந்தரம் இல்லை என்பதை ஒவ்வொரு வீடுகளிலும் ஒவ்வொரு குடும்பத்தார்களிலும் அல்லாஹ் தஆலா இந்த ஆதாரத்தை வைத்திருக்கின்றான். ஆக இந்த உலகம் நிரந்தரம் அல்ல என்பதை புரியாமல் இந்த உலகத்தை விரும்புகின்றோம். வயன்சௌனல் ஆஹிரா, வீடுகளிலேயே மிக சிறந்த வீடு மறு உலக வீடுதான். வலத்தாருல் ஆஹிரத்து லஹியல் ஹைவான், உயிரோட்டம் உள்ள வாழ்க்கை எங்கே இருக்கிறது என்றால் மறு உலகத்தில் தான் இருக்கிறது. இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை கண் சிமிட்டி மூடக்கூடிய அளவுக்குத்தான் உன்னுடைய வாழ்க்கை என்பதாக ஹதீஸுடைய கருத்து நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ஆக உலகத்தை விரும்புகின்றோம், மறு உலகத்தையும் மறந்து விடுகின்றோம். யுஹிப்பூனல் ஹயாத்த வயன்சௌனல் மௌத்த, வாழுகின்றோம் 40 ஆண்டுகள், 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள், 80 ஆண்டுகள் கூட வாழுகின்றோம். ஆனால் மரணத்தை நினைப்பதே கிடையாது. அக்ஸிரு திக்ர ஹாதிமுல் லத்தாத், மனிதனுடைய இன்பத்தை துண்டிக்கக்கூடிய மரணத்தை நீங்கள் அதிகமாக நினைத்துக் கொண்டே இருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்களே. அப்பேற்பட்ட மரண வாழ்க்கையை மறந்துவிட்டு உலகத்தினுடைய வாழ்க்கையை நாம் விரும்புகின்றோம். யுஹிப்பூனல் ஹல்க வயன்சௌனல் ஹாலிக, படைப்புகளை விரும்புகின்றோம். அதை வாங்க வேண்டும், இதை வாங்க வேண்டும், இதை பார்க்க வேண்டும், அதை கேட்க வேண்டும், இது எவ்வளவு அது எவ்வளவு என்று படைக்கப்பட்ட பொருள்கள் மீது ஆசை கொண்டு மோகம் கொண்டு உலகத்துடைய ஆசாபாசங்களிலே மூழ்கி படைப்புகளை விரும்புகின்றோம், படைத்த ரப்பை மறந்து விடுகின்றோம். இதுதான் 5 விஷயங்களை என் உம்மத்துமார்கள் பிரியப்படுகின்றார்கள், 5 விஷயங்களை மறந்து விடுகின்றார்கள். மன் ஆமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா, உங்களிலே ஆண்களோ அல்லது பெண்களோ எவர் ஒருவர் சாலிஹான நல்ல அமல் செய்கின்றாரோ, பல நுஹி என்னஹோ ஹயாத்தன் தய்யிபா, மதுரமான மனம் வீசக்கூடிய வாழ்க்கை அவர்களுக்காக வேண்டி நாம் தயாரித்து வைத்திருக்கிறோம் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான். அப்பேற்பட்ட வாழ்க்கை கிடைப்பதற்குரிய நசீபை நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.